Hi friends, good morning. So நம்மளுடைய சேனலில் டெய்லி ஒரு டாபிக் ஃபாஸ்ட் ரிவிஷன் தமிழ் பார்த்துட்ருக்கோம். இன்றைக்கி பாருங்கள், பேச்சு வழக்கு, எழுத்து வழக்கு. ஸோ ப்ளேலிஸ்ட்டில் இது வரைக்கும் போட்ட தமிழ் டாபிக் எல்லாமே ஆட் பண்ணியிருக்கேன். வியூ பண்ணி பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. இப்போ பார்க்கலாம் வாங்க. பேச்சு வழக்கு எழுத்து வழக்கில் அண்ணா கயிறு அப்படின்னா அரைஞான் கயிறு, அடை அடமலை அப்படிங்கிறது அடைமலை அப்படின்னு சொல்லி எழுதுவோம். தாவாரம் அப்படின்னா தாழ்வாரம், முழுங்கு அப்படின்னா விழுங்கு. எப்பயுமே படிக்கும்போது தெரிஞ்சதை ஒரு டைம் ரிவிஷன் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். தெரியாததை ஒன் ஆர் டூ டைம்ஸ் படிங்க, கண்டிப்பாக நமக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். அவைகள் அப்படிங்கிறது பேச்சு வழக்கு, அவை அப்படிங்கிறது எழுத்து வழக்கு. எடைஞ்சல் அப்படின்னா இடைஞ்சல் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. எலுமிச்சம் பழம் அப்படின்னா எலுமிச்சம் பழம். ஸோ எலி மிச்சம் வராது, எலுமிச்சம் அப்படிங்கிறது வரும். கடப்பாறை அப்படிங்கிறது கடப்பாறை, இந்தரை அப்படிங்கிறது வரும். கத்திரிக்காய் அப்படின்னா கத்தரிக்காய். கைமாறு கைமாறு. அடுத்தது கோடாலி அப்படின்னா கோடாரி. தலகாணி அப்படின்னா தலையணை. புடைத்தாள் அப்படின்னா புடைத்தாள். இடது பக்கம் இடப்பக்கம், வலது பக்கம் வலப்பக்கம். வெண்கலம் வெண்கலம். புஞ்சை புன்செய். நஞ்சை நன்செய். பதட்டம் பதற்றம். நோன்பு நோன்பு. தடுமாட்டம் தடுமாற்றம். கருவேப்பிலைன்னு வராது, கறிவேப்பிலை அப்படிங்கிறது தான் வரும். ஒருவள் அப்படின்னா ஒருத்திங்கிறது, இது கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும் பாருங்கள். அருகாமையில் அப்படின்னா அருகில், அண்மையில் அப்படிங்கிறது வரும். அதுகள்னு சொல்லக்கூடாது, அவை அப்படிங்கிறது தான் நம்மளுடைய எழுத்து வழக்கில் எழுதுவோம். தாப்பால் அப்படின்னா தாழ்பால். துடைப்பம் அப்படின்னா தொடப்பம் துடைப்பம். துவக்கம் தொடக்கம். துளிர் தளிர் அப்படிங்கிறது தான் எழுத்து வழக்கு. தொந்திரவு தொந்தரவு. நேத்து நேற்று. நாகரீகம் நாகரிகம். நாத்தம் நாற்றம். பண்டகசாலை பண்டசாலை. பாவக்காய் பாகற்காய். புண்ணாக்கு பின்னாக்கு. மணத்தக்காளி மணித்தக்காளி. பேரன் பெயரன். பேத்தி பெயர்த்தி. முயற்சித்தான் முயன்றான். முழித்தான் விழித்தான். மெனக்கட்டு வினைக்கெட்டு. மோர்ந்து மோந்து. ரொம்ப நிரம்ப. வெண்ணெய் வெண்ணெய். எண்ணெய் எண்ணெய். வெயில் வெயில். வேண்டாம் வேண்டா. வெட்டி பேச்சு வெற்று பேச்சு. அவரக்காய் அவரைக்காய். இது மாதிரி நெக்ஸ்ட்டு ஒரு டாபிக் இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. உங்களுக்கு டெய்லி நான் போடுற வீடியோ அப்டேட் ஆகும்.